Hello friends, Puthiya Vivasayi Thiruvallur Othikadu கிராமம். நம்ம அறுபதாம் குறுவை பயிரிட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னையோட வந்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி சாட்டர்டே. நாளையோட வந்து ரெண்டு வாரம் வந்து கம்ப்ளீட் ஆகுது நம்மளுக்கு. ஸோ பதினஞ்சு நாள் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த பதினஞ்சாவது நாள் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நாளாக வந்து தண்ணி நம்ம வடி போட்டிருந்தோம். பத்தாவது நாள் பத்து பன்னெண்டாவது நாள் அப்படின்ட்டு வடி போடுறதுல சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு. ஸோ மேலே கீழே எல்லாமே வடி போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணி வடி போட்டு ரெண்டு நாள் ஆகுது. ஸோ இது சம்மர். இந்த சம்மர்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி அதிகமாக வந்து செலவாகலை. அதே நேரத்தில் இந்த பழஞ்சேருன்ற அந்த மெத்தடை யூஸ் பண்ணதால் இன்னும் சேராகவே இருக்குது. இதே வந்து நார்மலாக லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வடிப்பட்டு அடுத்த நாளே வந்து உடனே ட்ரை ஆகிடும், திருப்பி வெடிப்பு வந்துடும். ஸோ இது எதுவுமே நடக்கலை. முழுமையாக இருபத்தோரு நாள் வந்து நம்மளுக்கு சேடையில் இருந்தது. அடுத்த ஒரு பத்து நாள் முப்பது நாள் வந்து தண்ணிலே இருந்ததால், கண்டினியூஸாக தண்ணி இருந்ததால் மண்ணில் உங்களுக்கு தண்ணி வந்து சீக்கிரமாக வடியலை. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு இந்த சம்மரில் தண்ணி இல்லாத டைமில் நம்ம தண்ணி குறைச்சி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருமே நீங்கள் பழஞ்சேருன்ற அந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இருபத்தொரு நாள் நாற்று நட்டு ஸோ இன்னையோட பதினஞ்சு நாள் ஆயிருக்கு. ஸோ நட்டு பதினஞ்சாவது நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா க்ரீனிஷ் வந்து மாறி இருக்குது. ஸோ ஃப்ளோரசன் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது ஃப்ளோரசன் கலர்லேருந்து க்ரீனிஷாக மாறி இருக்குது. ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ எல்லாமே வந்து க்ரீனிஷாக மாறி உங்களுக்கு வந்து நாற்று வந்து நல்லா பச்சை கட்டியிருக்கு. ஸோ நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் இப்போ வந்து இன்றைக்கி தண்ணி பாசலான்னு இருக்கேன், இல்லைன்னா நாளைக்கு பாசுவேன். ஸோ நாளைக்கு Sunday. So two weeks complete ஆகிடுச்சு. நம்ம சண்டே நடுவு நட்டோம். முதல் வாரம் விட்டு ரெண்டாவது வாரத்தில் தண்ணி வியாழக்கிழமை வடி போட்டோம், புதன்கிழமை வடி போட்டோம். வேன் வழி டூ டேஸ் வந்து டோட்டலாக தண்ணி இல்லாமல் இருக்குது லேண்டில். இன்றைக்கி சனிக்கிழமை மூணு நாள் வந்து தண்ணி இல்லாமல் இருக்குது. மூணு நாள் தண்ணி இல்லாமல் இருந்தும் பார்த்திங்கன்னா இன்னும் ஈரம் இருக்குது மண்ணில். இன்னும் ஒரு ரெண்டு நாள் வந்து இந்த வெயில் நாள்லேயும் இது வந்து மார்ச் மார்ச் நைன் இன்றைக்கி. ஸோ மார்ச் டென் நாளைக்கு வரைக்கும் பார்த்தா கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஈரமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம வெளியில் போகிற வேலைலாம் இருக்குன்றதால நம்ம வந்து நாளைக்கு மேக்ஸிமம் தண்ணி பாசிடுவோம். தண்ணி பாசிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் தொடர்ந்து தண்ணி பாசினே இருப்போம். ஒரு வாரத்துக்கு தண்ணி இருந்துனே இருக்கும் அடுத்த பதினஞ்சு நாளுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கிறதால களை கண்டிப்பாக வரும், வராமல் இருக்காது, வரும். பட் இருந்தாலும் வந்து நம்மளுக்கு வந்து நார்மல் சேடையாக இருந்து நடுவு நட்டுருந்தால் நம்ம வந்து காயப்போட்டு உடனே நட்டுட்டு இருக்கலாம், தண்ணி விட்டுருக்கலாம். பட் இது பழஞ்சேருன்ற அந்த மெத்தடுன்றதால மண்ணு கொஞ்சம் காத்தோட்டம் வேணும். ஃபுல் டைம் தண்ணியிலே இருக்கிறது வந்து வேரை வந்து அழுகல் ஏற்படும். ஸோ ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து ஒரு நொதிப்புத்தன்மை ஏற்பட்டிருக்கும் மண்ணுக்குள்ளே, நுண்ணுயிர்கள் அதிகமாக வளர்ந்துருக்கும். இருந்தாலும் வந்து அந்த சேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுகலாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் பிரேக் கொடுத்துருக்கணும். பட் நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, நடு நடுறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் காய போட்டு இருபத்தொரு நாள் சேடையில் இருந்ததுக்கப்புறம் ரெண்டு நாள் காய போட்டு அதுக்கப்புறம் பட்லர் ஓட்டி தண்ணி விட்டு பட்லர் ஓட்டி நீங்கள் நடுவு நட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். பட் அதை நம்ம ட்ரை பண்ணல, அடுத்த டைம் நம்ம ட்ரை பண்ணுவோம். இருந்தாலும் இந்த டைமும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வந்து இப்போ பச்சை கட்டுறது வந்து கொஞ்சம் முன்னாடியே நடந்திருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டூ டேஸ் முன்னாடி நடந்திருக்க வேண்டிய விஷயம். பதினஞ்சு நாள் ஆகிடுச்சு. இன்னத்துக்கு மற்ற இடத்துலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் யூரியா டி எல்லாம் போட்டு எவ்வளோ பச்சை கட்டி எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். தூரே அதிகமாக அடிச்சிருக்கும். பட் நம்மளுக்கு லேட்டாக தான் வரும். இயற்கை விவசாயம்னும் போது லேட்டாக தான் வரும். இந்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இப்போ பச்சை கட்டுதுன்றது நம்மளுக்கு பெரிய விஷயம். ஏன்னா அது தன்னைத்தானே வேரூன்றி வேர் படர்ந்து அதுக்கப்புறம் பச்சை கட்டுது. மண்ணில் இருக்க உள்ள சத்துக்களை எடுத்து பச்சை கட்டுது. ஸோ நம்ம இதுதான் வந்து லாஸ்ட் எண்ட் ஆஃப் டே வரைக்கும் வெயிட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம் முதல்லயே. ஸோ இப்போ தயிர் கரைசலை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது பொன்னியன்ற மெத்தட், காப்பர் தயிர் காப்பர் பொன்னியம், அந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நாளைக்கு தண்ணி பாசும்போது முடிஞ்ச அளவுக்கு தெளிச்சிருவோம். இல்லை தண்ணியில் வந்து கேனில் ஊற்றி ட்ராப் ட்ராப்பாக ட்ரிப் சிஸ்டம் மாதிரி நம்ம பண்ணிவிடுவோம். அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ப்ளிட் ஆகிடும். ஸோ அடுத்த ரவுண்டுக்கு அது வந்து கொஞ்சம் சப்போர்ட்டபுளாக இருக்கும் பயிருக்கு. ஏன்னா ரொம்பவும் வந்து அதை கஷ்டப்படுத்தக்கூடாது பயிரையும். நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து செஞ்சுனே இருக்கணும். பட் ஓகே, நான் எதிர்பார்த்த மாதிரி லேட்டாக பச்சை கட்டினாலும் பச்சை கட்டுது, வளர்ந்துடும். ஏன்னா ஒரு இடத்துல சின்ன இடத்துல வந்து வந்துடும். ஆனால் நிறைய இடம் இருக்கும்போது அதுக்கான சத்துக்கள் எல்லா இடத்துலையும் இருக்குமா, ஸ்ப்ளிட்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ அதை வந்து நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணுறது தான் இயற்கை விவசாயத்தில் முக்கியமான விஷயமா கருதுறது இந்த பழஞ்சோறுன்ற மெத்தட் தான். ஸோ அது வந்து நம்ம இந்த டைம் டெஸ்ட் பண்ணுறோம் முழுமையாகவே. முதல்ல நம்ம கொடுத்துருக்கலாம். அஞ்சாவது நாளே வந்து நீங்கள் வந்து தயிர் தயிர் கரைசல் கொடுத்துருக்கலாம். அதான் வந்து யூரியா நைட்ரஜன் சத்து. ஸோ அதை வந்து நம்ம கொடுத்துருந்தா இந்நேரம் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்திருக்கும். பட் இருந்தாலும் நம்மளுக்கு இன்னும் நாட்கள் அதிகமாக இருக்குது. அரப்புக்கு மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது நூற்றி இருபது நாள் பயிர் நட்டுறாங்க, நம்ம தொண்ணூறு நாள் பயிர் நட்டுறோம் அப்படின்னும் போது ஸோ அந்த டைம் டிலே எல்லாமே கரெக்டாக கோயின்சைட் ஆகிடும். நம்ம பத்து நாள் லேட்டாக நட்டுறோம், திருப்பி பத்து நாள் முன்னாடி அறுப்போம். ஸோ எல்லாத்துக்கும் வந்து யூட்டிலைஸ் ஆகிடும். அதே மாதிரி உடனே பச்சைக்கட்டி வந்துச்சுன்னா அடுத்த தூர்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வரும்போது முன்ன பின்ன வரும் கதிர். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேஷனுக்கு இது ஒரு டைம் ஒரு அப்படியே ஒரு லைட்டாக வந்து எல்லாம் காஞ்சி பச்சை கட்டும்போது ஈவனாக இருக்கும், பயிரும் வந்து எல்லாமே ஈவனாக இருக்கும். ஸோ ஓகே, நான் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து லேண்டை பார்க்குறேன். ஸோ நல்லாயிருக்கு இந்த பயிர். ஸோ ஒன்றும் தப்பு இல்லை. இந்த ஒத்த நாற்று நட்டிருக்கோம், அதில் மட்டும் தண்ணி அதிகமாக ட்ரை ஆகலை. தூரம் தூரமாக நட்டிருக்கோம். ஒத்த நாற்றுன்னு சொல்கிறத விட நம்ம தூரம் தூரமாக நட்டு ட்ரை பண்ணியிருக்கோம் இந்த இடம் பார்த்திங்கன்னா. ஸோ இன்னும் வந்து டூ டேஸ் ஆச்சும் தண்ணி வடிபடலைன்னா அந்த இடத்துல அவ்வளோ பள்ளம் இருக்குது, ஈரமும் இருந்துன்னு இருக்குது, நிழல் காமி வாழையோட நிழல் இருக்கிறதால சீக்கிரமாக ட்ரை ஆகலைன்னு கூட சொல்லலாம். ஸோ இது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம இதுக்காக வந்து தண்ணி விட முடியாது. அங்கே தண்ணி விட்டால் தான் மேலே தண்ணி வரும். ஸோ அதனால் நம்ம தண்ணி விட்டு தான் ஆகணும். பட் அது எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம அதையும் வந்து இந்த டைம் டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். தூரம் தூரமாக வச்சுருக்கோம், எந்த அளவுக்கு தூரம் அதிகமாக விடுதா கம்மியாக விடுதா அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து சேர நட்டிருக்கோம், இது கொஞ்சம் தூரம் தூரமாக நட்டிருப்போம் அப்படின்னு மாற்றி மாற்றி நட்டிருக்கோம். என்ன என்ன மாதிரிலாம் இருக்குது பயிர் அப்படின்றத இந்த டைம் வந்து நம்ம இதுலேயே வந்து டெஸ்ட் பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you. பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.